2.7 ஏக்கர் பரப்பளவுல 161 அடியில அமைக்கப்பட்டிருக்கிற அயோத்தி ராமர் கோவில்ல என்னென்ன சிறப்பம்சங்கள் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கலாமா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். 8 ஏக்கர் பரப்பளவுல பறந்து விரிஞ்சு கிடக்கக்கூடிய இந்த வளாகத்துல பிரதான கோவில், மற்ற தெய்வங்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட சிறிய கோவில்கள், ஒரு மியூசியம், யாத்ரீகர் வசதிகள் மற்றும் தோட்டங்கள் இருக்கு. இதுல மொத்தமா 3 ஃப்ளோர்ஸ் இருக்கு. இந்த கோவிலுடைய உயரம் 161 அடி. 5 கோபுரங்கள் இருக்கும். மிகப்பெரிய கருவறை அமைக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு தளமும் ராமருடைய வாழ்க்கை மற்றும் பாரம்பரியத்தை வெவ்வேறு அம்சங்கள்ல பூர்த்தி பண்ணும். தரைத்தளம் அவருடைய ஆரம்ப கால வாழ்க்கையை சித்தரிக்குது. முதல் தளம் அவருடைய அரசவையை காட்சியப்படுத்துது. மேல் தளத்துல அவரோட சிலை, கருவறை இருக்கு. கோவிலோட சுவர்கள் மற்றும் தூண்கள் ராமாயணம், இந்து வேதங்கள் மற்றும் மலர் உருவங்களுடைய காட்சிகளை சித்தரிக்கும். இந்த கோவில்ல மொத்தமா 44 கதவுகள் இருக்கும். இந்த கோவிலுடைய இன்னொரு முக்கியமான அம்சம் என்ன அப்படின்னா, இந்த கோவில்ல எங்கேயுமே ஸ்டீல் யூஸ் பண்ணாம முழுக்க முழுக்க இன்டர்லாக்கிங் சிஸ்டம் அண்ட் காப்பர் வயர்ஸை யூஸ் பண்ணி இந்த கோவிலை கட்டியிருக்காங்க. இந்த கோவிலை கட்டுறதுக்கு கிட்டத்தட்ட 5000 ஒர்க்கர்ஸ்க்கு மேல ஒர்க் பண்ணிருக்காங்க. அதனால இந்த இடத்துல நிறைய வேலை வாய்ப்பு உருவாயிருக்கு. 1000 கிலோமீட்டர் தாண்டி ராஜஸ்தான்ல இருக்கிற பந்திப்பூர்ல இருந்து கொண்டு வரப்பட்ட கற்கள்னால தான் இந்த கோவில் கட்டப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 4.75 லட்சம் கியூபிக் கற்கள் இந்த கோவில் கட்ட பயன்பட்டிருக்கு. அதுவும் இந்த கற்கள் எல்லாமே பிங்க் கல் அப்படின்னு தான் சொல்றாங்க. நாக்ரா ஆர்கிடெக்சர் ஸ்டைல்ல இந்த கோவில் கட்டப்பட்டிருக்கு. சோம்நாத் கோவில கட்டியவருடைய பேரன் சந்திரகாந்த் சோமுரா இந்த கோவிலை கட்டியிருக்காரு. 2587 புனிதமான இடத்திலிருந்து எடுக்கப்பட்ட மண்ணும் 150 புனித நதியிலிருந்து எடுக்கப்பட்ட தண்ணீரையும் பயன்படுத்தி இந்த கோவிலுக்கு பூஜை போட போறாங்களாம். மூல தெய்வங்களான ராமர் மற்றும் சீதை இவங்க ரெண்டு சிலையையும் சிறப்பா செய்யணும் இல்லையா? அதுக்கு நேபாளில இருந்து கால பைரவி நதிக்கரையில இருந்து சாலிகிராம கற்களை வச்சு பண்ணிருக்காங்க. இந்த கற்களுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இது அந்த நதிக்கரையில மட்டும் தான் கிடைக்கும். சரி, இந்த கற்கள் ஏன் முக்கியம்? ஏன்னா நேபாள் சீதை பிராட்டி வாழ்ந்த ஊர். ராமர் கோவிலுக்குன்னே பிரத்யேகமா ஒரு மணி உருவாக்கப்பட்டிருக்கு. இதுல என்ன ஸ்பெஷல்னா, அது நம்ம தமிழ்நாட்டில இருந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த கோவிலை 1000 கோடி ரூபாய் செலவுல கட்டியிருக்கிறாங்க. இந்த கோவில் ஜனவரி 22, 2024 திங்கட்கிழமை திறக்க போறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த கோவில் திறக்க போற அன்னைக்கு 5 வயது பாலராமர் சிலை பிரதிஷ்டை செய்ய போறாங்களாம். இந்த கோவில்ல 302 தூண்கள் இருக்காம். இந்த வளாகம் முழுக்க மழைநீர் சேகரிப்பு, கழிவு மேலாண்மை அமைப்புகளை உள்ளடக்கியதா இருக்கும். இந்த கோவிலோட பிரதான நுழைவாயில சிங் துவார் அப்படின்னு சொல்றாங்க. அந்த இடத்துல ராமாயணத்தோட முக்கியமான கதாபாத்திரங்கள் மற்றும் சிற்பங்கள் இருக்கும் அப்படின்னுமே சொல்லப்படுது. 2020 ஆகஸ்ட் மாசம் 5ஆம் நாள் இந்த கோவிலுக்கான அடிக்கல் நாட்டப்பட்டுச்சு. இப்போ ஜனவரி 22, 2024 இந்த கோவில் திறக்கப்பட போகுது. கண்டிப்பா இந்த வீடியோ மூலமா அயோத்தி ராமர் கோவிலை பத்தி நிறைய விஷயங்கள் நீங்க தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நாங்க நம்புறோம். இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Tell me pretty lies, look me in the face. Tell me that you love me, even if it's fake.